om sai ram, om sai ram, om sai ram. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
அந்த ராமன் உங்களை காக்கட்டும். உன்னை நான் சந்திக்க எப்பொழுது வருவேன் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். இதற்கான பதில் என்னவென்றால், உன்னை நான் ஒவ்வொரு நொடியும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் உன்னை சந்திக்க வர வேண்டும்? உனக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்கிறதா? இல்லையெனில் நீ கொடுத்த ஏதாவது ஒரு கடமையை நான் செய்யாமல் விட்டுவிட்டேனா? நீ நிச்சயமாக என்னை பார்ப்பாய். எப்பொழுது தெரியுமா? உன்னுடைய மனதில் எந்தவித சஞ்சலமும் இல்லாமல் நானே கதி என்று உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வேலைகளை நீ செய்து கொண்டு ஓடிக்கொண்டிருக்கையில் உனக்கு தேவைப்படும் அந்த ஒரு உதவிக்காக உனக்கு உதவி புரிய வேறு ஒருவர் மூலமாக நான் வருவேன். ஏமாற்றங்கள், விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கிறது என்று நினைக்கிறாயா? கவலை கொள்ளாதே. இருளில் இருந்துதான் உதயம் பிறக்கும். அதை போலவே நேர்மறை தெரிவது உன்னிடத்தில். பௌர்ணமி, அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிக பெரிய உதாரணம். பௌர்ணமியில் இருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையில் இருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது. இரண்டுமே ஒரே கால கணக்குதான்.
வளர்பிறை தேய்பிறை என்று. அவற்றைப் போலவே மனிதனின் முன்னேறுகிற காலமும் இருக்கும், சறுக்கின்ற காலமும் இருக்கும். இரண்டு காலங்களும் நிர்ணயிக்கப்பட்ட விதி. அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. உன் வலிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பேன்? எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உன்னை நான் ஒவ்வொரு நொடியும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். நீ எந்த தவறு செய்தாலும் என்னால் மிகவும் எளிதில் கண்டுபிடித்துவிட முடியும். நீ தனியாக இருக்கிறாய் என்று உன்னிடத்தில்தான், உன் மனதில்தான் உன் சாய் தேவா வசிக்கிறேன். உன் மனதில் உள்ள அனைத்து விதமான வலிகளும் துன்பங்களும் எனக்கு தெரியும். அதை ஒவ்வொரு நாட்களும் நான் உன்னை விட மேலோங்க பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். போராடி போராடி ஓய்ந்து போன உன் வாழ்க்கையில் ஒரு புத்துணர்ச்சி அது கிடைக்காதா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏன் இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கு எடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப்போகிறாய்? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கப் போகிறது. உன் புதிய வாழ்க்கைக்கு வண்ணமயமாய் ஆகப் போகிறது. வாழ்க்கையில் நிகழும் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது உன் மனதின் நிம்மதிதான். உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாதது போல் வைத்திருக்கிறாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலு இழந்து காணப்படுகிறாய். உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்று உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். காயப்படுத்துவது நீ மட்டும் இல்லை, நானும் தான். உன்னை காயப்படும்படி நான் தெரிந்தும் உனக்கு செய்வேனா? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா? அந்த அவநம்பிக்கையை, எண்ணத்தை மனதில் இருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தன் பிள்ளையை எப்படி அதற்கு ஏற்றவாறு வளர்க்கிறார்களோ அதே போல்தான் இந்த வேலையும். உள்ளார்ந்த நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். எப்பொழுதாக இருந்தாலும் சரி, உன்னுடைய உள்ளார்ந்த நம்பிக்கை உனக்குள் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது என்று உன்னுடைய கடினமான சூழ்நிலைகளில் உன்னுடைய மனதைரியத்தை வைத்தே அதை கணக்கிட முடியும். எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் அது அமைந்திட முடியாது. ஆனால் ஒரு முறை அமைந்துவிட்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய பொற்காலமாக மாறும். என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு கை பார்த்து விடலாம் என்று இறங்கிவிட. நான் யாரிடமாவது ஒரு ரூபாய் தட்சணையாக பெற்றால் அதை 10 மடங்காக திருப்பி கொடுப்பேன். அந்த கடமை எனக்கு இருக்கிறது. அதே போல உன்னுடைய பெற்றோர்களை மிகவும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற கடமை உனக்கு இல்லையா? மனிதர்களில் சிறந்ததை காணும் கண்கள் மட்டும்தான் கடவுள் நம்பிக்கையை இழக்காத ஒரு ஆன்மாவை எப்போதும் பெற அந்த ஆன்மா பிரார்த்தனை செய்கிறது. அதற்காக தான் சொல்கிறேன், உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. இந்த மூன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது திடமாக வைத்து அதை செயல்படுத்த தொடங்குகிறாயோ அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை மாறத் தொடங்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, யார் உன்னை எப்படி செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, நீ அவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய தொடங்கு. என்னதான் எவ்வளவு பெரிய விஷயம்தான் நடந்தாலும் இந்த உலகத்தில் கருணை என்று ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. கடவுள் என்ற மிகப்பெரிய ஒரு சக்தி நம் எல்லோரையும் ஆட்டுவிக்கிறது. அதற்கு தெரியும் யார் யாரை எப்படி செய்ய வேண்டும் என்று, என்ன செய்ய வேண்டும் என்று. அதனால் தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம், யாரையும் வெறுக்கவும் வேண்டாம். உன்னுடைய மனதை நீ இப்பொழுதே கற்றுக்குள் வைத்தால் மட்டும்தான் வரக்கூடிய காலங்களில் உன்னுடைய மனம் உன்னுடைய பேச்சை கேட்க தொடங்கும். அதனால் தான் கூறுகிறேன், தேவையில்லாத சிந்தனைகளை உன்னுடைய அருகில் விடாதே. உன் மனம் தெளிவானதால் உனது வாழ்க்கை தெளிவாக தொடங்கிவிட்டது. அதை விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு செவி கொடுத்து தலை சாய்த்து கொண்டிருக்கிறாய். அதை முதலில் மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடாதே. நண்பனானாலும் சரி, உறவுகளானாலும் சரி, அவரவர் விதி, அவரவர் வேலைகளை பார்த்து கொள்வார்கள். தேவையில்லாமல் நீ எதற்கு முன் வருகிறாய்?
அவர்களுடைய வாழ்க்கைக்கு போவதை நிறுத்திவிடு. எதற்காக இப்படி முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறாய் அவர்களுடைய வாழ்க்கையினுள்? பிறகு நீதான் வருத்தப்படுவாய். போதும், பார்த்து பார்த்து நீ செய்தது உதவியது. அப்பா, நீங்களா இப்படி சொல்கிறீர்கள் என்று யோசிக்கிறாய். உனக்கே பல கஷ்டங்கள், தீர்க்க முடியாத சுமைகள். இதற்காக தினமும் என்னை அழைத்து வினவி கொண்டிருக்கிறாய். எவரும் உன்னை கொண்டாடப் போவது இல்லை. நீ மாற்றான் நல்லவனுக்காக புதிய வழியை தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களை நினைப்பது கூட கிடையாது. தான் என்ற அகந்தையை விடுத்து பகையில்லாமல், காமத்திற்கு இடம் கொடுக்காமல், தவறான எண்ணங்கள் இவற்றை தவிர்த்து, கோபத்தை தவிர்த்து அனுசரித்து என் நாமத்தை உச்சரிக்க தொடங்கு. நான் சொல்வதை கேள். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை, கடன் தொல்லை எல்லாவற்றையும் விலக்கி, உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளையும் விலக்கி, உன்னை பெரும் செல்வந்தனாக்கி அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது இன்று இல்லை என்றாலும் நாளை நடக்கும். அதற்கு உண்டான பொறுமை உன்னிடம் இருக்கிறதா என்பதில்தான் மிகப்பெரிய சோதனையே இருக்கிறது. வாழ்க்கையில் தோல்வியை கண்டு துவண்டு விட்டால் வெற்றியை காண பலம் இருக்காது. வெற்றியை காண உங்கள் அனைவருக்கும் பலம் வேண்டும். அதனால் இன்றில் இருந்து தொடங்குங்கள். உங்களுடைய ஆன்மாவையும் உங்களுடைய மனதையும் திடப்படுத்த திடப்படுத்த படுத்த உங்களுடைய மனது மிகவும் சுத்தமாகும். சுத்தமாக தொடங்கிவிட்டால் அந்த இறைவன் உங்களிற்குள் சிம்மாசனம் போட்டு அமர்வான். அவர் வேறு யாரும் இல்லை, இந்த பக்கிரிதான். உங்களிற்காகவே வாழும் இந்த ஏழை பக்கிரி உங்களுடைய அனைத்து ஆசைகளையும் தெளிவாக பூர்த்தி செய்வேன். இதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு தேவையில்லை. இப்படிக்கு ஓர் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
om sai ram, om sai ram, om sai ram. ANBE SAI, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.